Hello all, welcome to Hooray World. நீங்கள் ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்னா கம்மிங் டியூஸ்டே, அதாவது ஆகஸ்ட் 20க்குள்ள காலேஜில் போய் நீங்கள் அட்மிஷன் போட்டிருக்கணும். அன்னைக்கு டியூஸ்டே தான் லாஸ்ட் டே உங்களோட அட்மிஷனுக்கு. நீங்கள் சப்போஸ் அட்மிஷன் போட முடியலன்னா உங்களோட சீட் வந்து கேன்சல் ஆயிரும். அந்த சீட் அப்படியே அடுத்த ரவுண்ட் போயிடும். அண்ட் அப்ராட் போகிற ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பாக டிஎஃப்சி சென்டர் போய் விசிட் பண்ணிடுங்க. ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான choice filling, demo choice filling வந்து அந்த வேகன்சி லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் வந்து அப்லோட் பண்றேன். 12th result வந்ததுலேருந்து நிறைய காலேஜ்லேருந்து ஃபோன் பண்ணி எங்க காலேஜ் இந்த அட்மிஷன் போடுங்க அந்த இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதுல ஒரு சில பேர் கான்டாக்ட் நம்ம வச்சிருப்போம். ஸோ பேரண்டாவோ ஸ்டூடெண்டாவோ இது வந்து நார்மல் தான். அந்த மாதிரி மெம்பர்ஸ் நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நிஜமாவே சொல்ல போனா. அண்ட் ரொம்பவே சில பேர் என்ன பண்றாங்கன்னா அவங்க காலேஜோட அட்மிஷனை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்றதுக்காண்டி நம்மளோட சாய்ஸ் ஃபில்லிங்ல அவங்க காலேஜை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்லுவாங்க. அண்ட் இது வந்து என் தம்பியோட கேஸ்லுமே நடந்திருக்கு. இப்போ ரவுண்ட் 3 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான அவேர்னஸ் தான் இது இருக்கும். அப்படி யாராவது உங்ககிட்ட சாய்ஸ் ஃபில்லிங் நாங்கள் போட்டு தரோம்னு சொன்னா நீங்க வந்து வேண்டாம், இல்லை நானே போட்டுக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுங்க. Because அவங்க வந்து அவங்க காலேஜ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமும் கூட நீங்க டிபார்ட்மெண்ட் மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆப்ஷன்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓகே டிபார்ட்மெண்ட் நல்லா ஃபர்தர் நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைச்சா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி போனா அங்கதான் ட்விஸ்ட். கவுன்சிலிங் சீட், அந்த கவுன்சிலிங் கிடைச்ச சீட்டை கேன்சல் பண்ணி விட்டு மேனேஜ்மெண்ட்ல ஜாயின் பண்ணி விட்டுறாங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் மூலமா போறதுனால இவங்களுக்கு ஏதோ சம் பெனிஃபிட்ஸ் இருக்கும் போல. அதனால நம்மளை வந்து கவுன்சிலிங்ல ரிலீவ் பண்ணிட்டு மேனேஜ்மெண்ட் சீட்ல வந்து ஜாயின் பண்ணி விட்டுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்ல உங்களுக்கு எந்த காலேஜ் என்ன டிபார்ட்மெண்ட் அலோகேட் ஆயிருக்கோ அதுதான் உங்களுக்கான கவுன்சிலிங் வழியா வந்த காலேஜ் அண்ட் டிபார்ட்மெண்ட். இது சேஞ்சஸ் கிடையவே கிடையாது. கவர்மெண்ட் காலேஜஸ்க்குள்ள மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்க முடியும். அதனால நீங்க யாரும் யாரையும் நம்பி இல்லாம உங்களோட சாய்ஸ் லிஸ்ட் நீங்க ரெடி பண்ணுங்க. அண்ட் உங்க லாகின் அண்ட் பாஸ்வேர்டு வந்து யாருக்குமே சொல்லாதீங்க. டிபார்ட்மெண்ட் மாறலாம்னு சொன்னா நம்பவே நம்பாதீங்க. Thank you for வாட்சிங் this video. இது மாதிரி இன்ஜினியரிங் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.